பையன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்டகாசம் பண்ணுவான்.
ட்ராப் அவுட்டோட பசங்க வீட்டுக்கு போய் அவங்கள போய் மீட் பண்ணி அந்த பையன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு எல்லாம் பேசி அங்கேருந்து அவனை திருப்பி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்து பையனை சேர்த்து விட்ருக்கோம். இது எதனால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுன்னா எஸ்எம்சி இருந்ததுனால தான் இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
எஸ்எம்சின்னு ஒரு குரூப் உள்ளே வந்தனால தான் நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே உள்ளே வந்து எங்களால் எது செய்ய முடியுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். நாங்கள்.
மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கும் நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்காக கற்பித்தலில் சிறப்பு தகுதியுடைய ஆசிரியர்கள் வந்து கற்பித்தல் பயிற்சி அளி அளிக்கிறார்கள்.
இது எல்லாமே வந்து இந்த எஸ்எம்சின்ற ஒரு விஷயம் வந்ததால தான் எங்களால் இன்வால்வ் ஆகிட்டு எங்களால் பண்ண முடிஞ்சது.
எனக்கு கூட இப்போ கூட ஆர்வம், நானும் படிக்கணும்னு இப்போ கூட எனக்கு ஆர்வம்.
நாங்கள் பூ வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் வீட்டுக்காரர் கொத்தனார் வேலை பார்க்குறாரு. காலையில் மூணு மணிக்கு போயிட்டு மார்க்கெட்டில் கோயம்பேடு மார்க்கெட் போயிட்டு பூ வாங்கிட்டு வந்து கடையில் உட்காந்து வியாபாரம் பார்ப்போம். பூ கட்டி கொடுக்குறது, உதிரியாக கொடுப்போம். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் இருப்பான் பையன். வந்துட்டு பையன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அட்டகாசம் பண்ணுவான். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்களால் பார்த்துக்க முடியல. நான் ஏன்னா நானும் படிக்கல, எங்கள் வீட்டுக்காரருமே படிக்கல. அதனால் பசங்கனாச்சும் படிக்கணும், நாங்கள் படுற கஷ்டம் அவங்களும் படக்கூடாது அப்படின்றது தான் நாங்கள் உன்னை படிக்கவே சொன்னோம். சின்னவனும் போகல அப்படின்னு பெரிய பையனும் போகல, பொண்ணு மட்டும் ஸ்கூலுக்கு போயின்னு இருக்கும். அதை மட்டும் வீட்டில் பேசி அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட பேசி அவர் ரெண்டு பேருமே சொல்லி இட்டுன்னு போயிட்டு சேர்க்குறேன்னோம். அப்பயும் போக மாட்டான் அவன். அவங்க சாரும் மிஸ்ஸும் வந்து இட்டுட்டு போனதுனால தான் அவன் போயிட்டு இருந்தானே அவன் ஸ்கூலுக்கு. அவன் இப்போ கரெக்டாக போயிட்டுருக்கான். இப்போ எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. பசங்களும் நல்லா படிக்கிறாங்க, மூணு பேருமே நல்லா படிக்கிறாங்க
பையன் ஒழுங்காக ஸ்கூலுக்கு வரானா?
சார். ஆ நல்லா போகிறான் சார்.
ஒன்றும் பிரச்சனை பண்ணுறது இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லை சார். நீங்கள் வந்து இட்டுன்னு போனதுலேருந்து இப்போ நல்லாவே படிக்கிறான் சார் அவன்.
ஏன்னா என்கிட்ட எதுவும் கம்ப்ளைண்ட் வரதில்லை, ஸ்கூலில் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் வராது. அவன் படித்தானா சரி.
இல்லை சார், அதெல்லாம்.
என்னோடய பேர் வந்து புஷ்பராஜ். பொட்டன்ஷியல் ட்ராப் அவுட்ஸ் வந்து ஸ்கூலுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. எஸ்எம்சியில் ஒரு தீர்மானம் போட்டு ப்ளஸ் அஜெண்டாவுமே வந்தது எஸ்எம்சியிலேருந்து. இந்த மாதிரி ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எஸ்எம்சி மெம்பர்ஸ் போய் பார்த்து அவங்கள கூப்பிட்டு வரணும்னு சொல்லி நானும் டீச்சர் அப்புறம் இன்னொரு ரெண்டு மூணு மெம்பர்லாம் சேர்ந்து ட்ராப் அவுட்டோட பசங்க வீட்டுக்கு போய் அவங்கள போய் மீட் பண்ணி அந்த பையன்கிட்ட என்ன பிரச்சனைன்னு எல்லாம் பேசி அங்கேருந்து அவனை திருப்பி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வந்து பையனை சேர்த்து விட்ருக்கோம். இது எதனால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுன்னா எஸ்எம்சி இருந்ததுனால தான் இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுது.
என்னுடைய மக வந்து ரெண்டே கால் வயசில் ரெகக்னைஸ் பண்ண அவள் ஸ்பெஷல் சைல்டுன்னு. வெளியில் ஸ்கூல்ஸில் போட்டோம், பட் அவளை ஐசோலேட் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய ப்ரீ ஸ்கூல் போட்டேன். அண்டு ஸ்பெஷல் ஸ்கூலில் போனால் அங்கே ஒன் அண்ட் ஒன் டீச்சிங் தான். ஸோ ச சில்ட்ரனோட மிங்கிள் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல. அப்புறம் இந்த இடத்துல வந்து அட்மிஷன் போடுறாங்க, பிள்ளைங்களோட மிங்கிள் பண்ண விடுறாங்கன்னு தெரிஞ்சதுனால இங்கே வந்து அட்மிஷன் போட்டு ஒன் வீக் தான் ஆகுது. அதில் பெரிய விஷயம் நான் கெயின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா, என் சைல்டு ரூம்குள்ளே இருக்க மாட்டா. கிளாஸ் ரூம்குள்ளே இருக்கிறது பெரிய கஷ்டம். கிளாஸ் ரூமில் இருக்கிறா, ஒன் ஆர் டூ டைம்ஸ் வெளியில் வந்தாலும் வாங்கன்னு கூப்பிட்டா வந்துடுறா. அண்ட் இங்கே இருக்க டீச்சர்ஸ் வந்து ஃப்ரீயாக விடுறாங்க. அவளை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி உட்கார வைக்காமல் அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவளை அவளுக்கு நாங்களும் கூட இருக்கிற ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பேரண்ட் இருக்க மாட்டாங்க எந்த சைல்டுக்கும், பட் எங்களுக்கு they give a space to sit along with the child.
எஸ்எம்சியில் தீர்மானமாக போட்டு ஹெச்எம்கிட்டையும் பேசி இவங்கள மாதிரி வரவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சீட் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ சொல்லுங்கள், அதெல்லாம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அடிஷ்னலாக என்னென்னா பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணணும், கூட கிட்ஸோட அலோவ் பண்ணுறதுக்கு, குழந்தைங்க உள்ளே போய் வெளில வந்தாலுமே அதை அலோவ் பண்ணணும், அந்த தளர்வுலாம் நாங்கள் கொடுத்தோம்.
மாற்றுத்திறன் குழந்தைகளுக்கும் நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கான கற்பித்தலில் சிறப்பு தகுதியுடைய ஆசிரியர்கள் வந்து கற்பித்தல் பயிற்சி அளி அளிக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை எங்களுடைய பள்ளி மேலாண்மை குழுவே எங்களுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள்.
டீச்சர்ஸும் டைம் கிடைக்கும் போது அந்த சைல்டோட பேசுகிறாங்க. அந்த ஐ கான்டாக்ட் கொண்டு வரத்துக்கு they are trying and they give the some books and ஒர்க்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதனால எனக்கு இங்கே ஒன் வீக்கில் I would have seen a def much different from the my child.
எனக்கு கூட இப்போ கூட ஆர்வம், நானும் படிக்கணும்னு இப்போ கூட எனக்கு ஆர்வம். எங்கள் ஊர்லன்னா அஞ்சாவது தான் பள்ளிக்கூடம் ஆந்திராவில். இதெல்லாம் பெரிய படிப்புன்னா அஞ்சாவது தான் எங்களுக்கு. அதேமாரி எங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட எங்களை எங்கள் ஊரில் கூட அப்படி இருக்காது பள்ளிக்கூடம். இந்த ஊரில் எங்களுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கு இந்த ஊருக்கு போகிறதுக்கு, இந்த அண்ணாண்ட ஊருக்கு போகிறதுக்கு எங்களுக்கு பிடிக்கல. சரி, அந்த பள்ளிக்கூடம்னா என் பிள்ளைங்க நல்லா படிக்குது, அதுவும் ஒன்று.
நான் வந்து எஸ்எம்சி உறுப்பினராக இருக்கேன். நான் காலையில் வருவேன். காலையில் டிஃபன் எல்லாம் பசங்களுக்கு வந்து கொண்டு வராங்க. அதை வந்து எல்லாத்துக்கும் பரிமாறி பசங்களுக்கு டிஃபன் சாப்பிட்டு அவங்க எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்றத பார்ப்பேன். மதியானம் லஞ்சுக்கும் நான் வந்து பசங்களுக்கு வந்து ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள லைனாக உட்கார வச்சு சாப்பிட்டு அவங்க சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்ப்பேன். இங்கே எஸ்எம்சின்னு ஒரு குரூப் உள்ளே வந்தனால தான் நாங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே உள்ளே வந்து எங்களால் எது செய்ய முடியுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி அப்படி எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வருவோம், கேட்டுக்கு வெளியில் நிற்போம், ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்சு கொடுத்துட்டு அப்படியே கிளம்பிடுவோம். ஆனால் எதுக்குமே உள்ளே வர மாட்டோம். இப்போ எஸ்எம்சின்னு உள்ளே வந்தனால, சாரும் மேடம் வந்தனால எல்லாமே வந்து நாங்கள் உள்ளே வந்து என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணுறோம் சார். நாங்கள்.
ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து லஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸாக இருந்தது. வெயிலில் வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் பிள்ளைங்க வெயிலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும், மழை மழையில் நின்றுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எஸ்எம்சியில் வந்த பிறகு அந்த அந்த விஷயத்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கர சரி செய்யணும்னு பார்த்தோம். அது வந்து ஒரு ஷெட்டு போடணும் அப்படின்றத நாங்கள் வந்து தீர்மானம் செஞ்சோம். இந்த ஷெட்டு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ப்ரேயர் நடக்கிறதுக்கு பிள்ளைங்க எல்லாருமே நிழலில் நிற்கிற மாதிரி ஆச்சு. மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் பிள்ளைங்க வந்து நிம்மதியாக நிழலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இது எல்லாமே வந்து இந்த எஸ்எம்சின்ற ஒரு விஷயம் வந்ததால தான் எங்களால் இன்வால்வ் ஆகிட்டு எங்களால் பண்ண முடிஞ்சது.
டிசைன் நூலக அறை எதுதான்? டிசைன்னா என்ன? அழகானது. சூப்பர். வேற? டிசைன் லைப்ரரி அப்படின்னா என்னன்னா, வெறும் புத்தகங்களை வந்து நீங்கள் கொண்டு போய் படிங்க அப்படின்னு சொல்லி சொல்லாமல் ஆக்டிவிட்டி பேஸ்டாக, ஸோ இதில் வந்து க்ரியேட்டிவிட்டி, ப்ராப்ளம் சால்விங்லாம் அவங்களுக்குள்ள என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி கரிக்குலம்ஸை நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். சாக் பீஸ் அப்படிங்கிற ஒரு என்ஜிஓ மூலமாக பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட பதிமூணாவது லைப்ரரி நாங்கள் செட்டப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டீச்சர்ஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கலர்ஸ் பற்றி, வண்ணங்கள் பற்றி சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ அந்த வண்ணங்கள் சார்ந்த புக்கு எல்லாத்தையும் ஒரு கேட்டகரியாக வச்சுருப்போம். ஸோ அதை சார்ந்த ஒரு ஆக்டிவிட்டி இருக்கும். அந்த ஆக்டிவிட்டியிலேருந்து பசங்களுக்கு வந்து அதை எப்படி வண்ணங்கள்லாம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்க விஷயங்கள்லாம் என்ன அப்படின்றது பேஸில் புரிஞ்சுப்பாங்க. அதை சார்ந்த ஒரு கதை, கதை சொல்லல் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்வும் இருக்கும். ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு ஒன் ஹவர் நிகழ்வாக வந்து டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுத்துருவோம். இது ஒரு அகாடமிக் இயர், அதாவது ஒரு எயிட் மந்த்ஸுக்கான பிளான்ஸாக இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தீம், இந்த மாதம் கலர்ஸ் அப்படின்னா அடுத்த மாதம் கதை, ஸ்டோரி டெல்லிங் மட்டும், அந்த மாதிரி வந்து பேஸ் பண்ணி ஆக்டிவிட்டீஸ் வந்து பிளான் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு ஸ்கூல்ல இருந்தும் சரி, எஸ்எம்சியிலேருந்து தேவையான எல்லா மெட்டீரியல்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நூலகம் எந்த பள்ளியிலுமே இல்லாத அளவுக்கு எங்கள் பள்ளியில் ஒரு நூலக அமைப்பை அவர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். மாணவர்கள் அந்த நூலகத்தை புத்தகங்கள் படிப்பது மட்டுமில்லாமல் செயல்முறைகள் மூலம், விளையாட்டு மூலம் கற்றல், அதற்கான உபகரணங்களை வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருந்தேன். இருந்ததுனால என்ன என்னோடய ஆசை என்னென்னா சின்ன பசங்களுக்கும் கம்ப்யூட்டர்ஸ் தெரியணும். ப்ரைமரி ஸ்கூலில் இருக்க பசங்களுக்கும் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் அது பெரிய அட்வான்டேஜாக இருக்கும்னு சொல்லி வீக்லி ட்வைஸ் வந்து ஃபோர்த்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் கம்ப்யூட்டர்ஸ் நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். ஒரு half an hour to forty five minutes மாதிரி. இது பேர் இந்த டப்பா பேர் என்ன சொல்லுங்க? சிபியு. சரியா?
இது எல்லாமே வந்து இந்த எஸ்எம்சின்ற ஒரு விஷயம் வந்ததால தான் எங்களால் இன்வால்வ் ஆகிட்டு எங்களால் பண்ண முடிஞ்சது. அதுக்கு இங்கே இருக்க ஹெச்எம் அண்ட் டீச்சர்ஸும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க.
உடனடியாக அந்த தீர்மானம் நிறைவேற்றியவுடன் எங்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கக்கூடிய வகையில் அரசாங்கமும் சரி, சமுதாயமும் சரி, மக்கள் நல உறுப்பினர்களும் சரி உடனடியாக நடவடிக்கைகள் எடுத்து பள்ளிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கின்றன.
பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள் அரசு பள்ளிகள் நடக்க இருக்க மறு கட்டமைப்புக்கான கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பாக செயல்பட்டு அரசு பள்ளிகளை செம்மையாக்கி மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கணும்னு உங்களை அன்போடு அழைக்கிறேன்.
பள்ளி மேலாண்மை குழுக்களை வலுப்படுத்துவோம், பள்ளிகளை வளப்படுத்துவோம். நம் பள்ளி நம் பெருமை.
அன்பான பெற்றோர்களே, பள்ளி மேலாண்மை குழு அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டதற்கு நன்றி.
பெற்றோர்கள் அனைவரும் நமது குழந்தைகள் படிக்கும் பள்ளிகளுக்கு செல்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பில் பங்கு கொள்வோம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்புக்கான நாட்கள் ஆகஸ்ட் பத்து மற்றும் பதினேழு தொடக்க பள்ளிகள், ஆகஸ்ட் இருபத்தி நான்கு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகள், ஆகஸ்ட் முப்பத்தொன்று நடுநிலை பள்ளிகள். பெற்றோர்கள் அனைவரையும் இதில் பங்கேற்க அழைக்கிறது பள்ளிக் கல்வித்துறை.